Kerala மாநிலம் பாலக்காடு அருகே வீட்டிற்குள் தும்பிக்கை நீட்டி உணவுப் பொருட்களை தேடும் யானையின் பரபரப்பு காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், தொடர்பான முழு விவரங்கள்.
കണ്ടാ തുമ്പിക്കൈ ഉള്ളിലിടണു, വാതിലടിക്കേ.
அதாவது பாலக்காடு மாவட்டத்துல நெல்லியாம்பதி மலை கிராமத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. வழக்கமாக அந்த பகுதிக்கு வரக்கூடிய இந்த யானை, அதாவது சில்லி கொம்பன் என்று அந்த பகுதி மக்களால் அழைக்கக்கூடிய இந்த யானை வந்து வழக்கமாக அந்த மலைப்பகுதிகளுக்கு வரக்கூடிய ஒரு யானை தான். இது வந்து அந்த பகுதி மக்களுக்கு ஒரு பழக்கமான ஒரு யானையும் கூட தான். ஆனால் இவ்வளவு நெருக்கமாக இந்த யானையை வந்து அந்த பகுதி மக்கள் பார்த்த பொழுது ஒரு சிறிய ஒரு அச்சம் அவர்களுக்கு ஏற்பட்டு இருந்திருக்கிறது. ஏன்னா வழக்கமா இந்த யானை வந்தால் வீடுகளுக்கு முன்பாக இருக்கக்கூடிய பழ மரங்கள்ல இருக்கக்கூடிய பழங்களை பறித்து சாப்பிடுவதும் அல்லது வேற ஏதாவது பகுதிகளில் நடமாடுவதையும் தான் இந்த பகுதி மக்கள் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் திடீரென்று இந்த யானை பார்த்தீங்கன்னா அந்த வீடுகளுக்குள்ள தும்பிக்கையை நீட்டிக்கொண்டு உணவுப் பொருட்களை தேடி இருக்கிறது. இந்த ஒரு காட்சி வந்து அந்த குடியிருந்த மக்களுக்கு, அந்த வீடுகளில் குடியிருந்த மக்களுக்கு வந்து ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்கள் அந்த யானை இடத்துல வந்து கெஞ்சி கேட்கிறார்கள், அதாவது இங்கிருந்து சென்று விடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குரல்களை எழுப்பி அந்த யானையை வந்து அந்த பகுதியிலிருந்து விரட்டி இருக்கிறார்கள். இது ஒரு அரை மணி நேரம் சுமார் இந்த பகுதியில வந்து இந்த யானை அந்த வீடுகளுக்குள் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று அந்த பகுதி மக்களுக்கு வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த காட்சிகள் தற்பொழுது வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு சமூக வலைதளங்கள்ல வந்து வைரலாக பரவி வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி சந்தோஷ்.
ദൈവമേ, ദേ തുമ്പിക്കൈ ഉള്ളിലിട്ടേ. നോക്കമ്മാ,
ഞമ്മ എന്താ ചെയ്യാ?
സാമ്പ്രാണി അതിന്റെ ഉള്ളില്, റൂമിന്റെ ഉള്ളില് തട്ട് എങ്ങനെ പറഞ്ഞിട്ട് എടുക്കുക?
ഇനി എന്താ നേരം വെളുക്കണ്?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.